வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு ஒரு வர்த்தக சைட் வந்துள்ளது. கோவை ஊட்டி வழியாக மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலேயே முப்பத்தி மூணு சென்ட் இந்த வியாபார இடம் உள்ளது. நீங்கள் விரும்பிய கட்டிடம் கட்ட சிறந்த இடம். கிழக்கு பார்த்த இடம். வணிக வளாகம் அமைக்க, தங்க மாளிகை உருவாக்க, கார் பைக் ஷோரூம், நீங்கள் இன்னும் என்னென்ன நினைக்கின்றீர்களோ அதை அமைக்க சிறந்த இடம். தங்கும் விடுதி, ஹோட்டல், இன்னும் பல இருக்கின்றது. உங்கள் எண்ணம் போல் நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். மேட்டுப்பாளையம் கிழக்கு பார்த்த இடம். மொத்தம் முப்பத்தி மூணு சென்ட், நாற்பத்தேழரை அடி அகலம், நீளம் முந்நூற்றி மூணு அடி. ஒரு சென்டின் விலை பதினஞ்சு லட்சம் மட்டுமே. வணக்கம்.